வணக்கம் நண்பர்களே. ஆப்கானிஸ்தானில் நடந்த மிகப்பெரிய நிலநடுக்கம் பலரை பலி கொடுத்திருக்கிறது. அதற்கு பிறகு இந்தியா உடனடியாக உதவிக்கரம் நீட்டியிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது, ஆப்கானிஸ்தான் மக்களுடன் இந்தியா உறுதியாக நிற்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கல்கள். இந்தியா எல்லா விதமான மனிதாபிமான உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறது. அதே நேரம் இந்தியா 1000 டென்ட்டுகள், 15 டன் உணவுப் பொருட்கள், மருந்துகள், நீர் சுத்திகரிப்பு கிட்டுகள், ஜெனரேட்டர்கள் எல்லாம் அனுப்பியுள்ளது. இந்த பொருட்கள் இந்திய வான்வெளி படையினர் சரக்கு விமானம் மூலமாக காபூல் போய் சேர்ந்துள்ளது. அங்கிருந்து கூனார் மற்றும் பல்ப் பகுதிகளில் ட்ரக்குகளிலும் உதவிகள் போய் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் இந்த வேகமான உதவிகள் மனிதாபிமானத்துக்கு ஒரு நல்ல உதாரணம் என்று உலகம் பாராட்டுகிறது.